ஜெயஸ்ரீராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். நம்ம கூட ஜெயசங்கர் அவங்க இருக்காங்க. ஓகே, விஜயபாரத கட்சியின் நிறுவனர் திரு கோ ஸ்ரீ ஜெய்சங்கர் அவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். நண்பர்களே, இன்னைக்கு வந்து நம்ம சந்தோஷமா சொல்றதா வருத்தமா சொல்றதா எனக்கு தெரியல, நீங்களே முடிவு பண்ணீங்க. அதாவது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் சாவுகள் மணிக்கு மணி இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. இது திராவிட மாடல், ஓகே, பெரியார் தத்துவம். இதுல அந்த ஈவே ராமா அதான் தாடி வச்சிருப்பாங்க, அந்த பெரியாரோட தத்துவம். ஓகே, அத பத்தி எல்லாம் என்ன ஏது, அதுக்கும் இந்த சாவுக்கும் என்ன, திராவிட மாடல்லாம் என்ன, இத பத்தி நம்ம வந்து ஜெய்சங்கர் ஐயாட்ட பேசுவோம். ஓகே, இத வந்து திராவிட மாடலை தோலுரிப்பதை கண்டு நீங்க வந்து உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி எல்லார்ட்டையும் கொண்டு போங்க. அதுதான் நம்மளோட எங்களுக்கு நீங்க செய்யற பெரிய உதவி நண்பர்களே. தவிர இது இந்த சேனலை நீங்க இன்னும் லைக் பண்ணலன்னாக்கா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம கூட இணைந்திருங்கள் நண்பர்களே. அது தவிர நம்ம வந்து சமஸ்கிருதம் சொல்லித்தரோம் ஃப்ரீயா, வேணும்னாக்கா நீங்க தொடர்பு கொள்ளலாம். இது தீர்த்த யாத்திரைகளுக்கு கூட்டு போகணும், வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க. நம்ம நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சிட்டு இருக்கோம் நண்பர்களே. உங்களுக்கு எது இஷ்டமோ நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இங்க இருக்கு, நீங்க தொடர்பு கொண்டு நம்மளோட இணையலாம். அதாவது நம்மளோட தினசரி தார்மீக மெசேஜும் வந்துட்டு இருக்கு. ஓகே, வேணும்னாக்க நீங்க வந்து பல மொழிகள்ல போயிட்டு இருக்கு, நம்ம வாட்ஸ்அப்ல நீங்க தொடர்பு கொள்ளலாம். ஓகே, அதை தவிர கோதானம், கோசேவா, அன்னதானம், ஓகே, பூஜைகள், ஹவன் இதெல்லாம் பண்றோம். இது மாதிரி நாங்க பண்ற வேலை சனாதன பிரச்சாரத்துல உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்றது மூலமாகவும் எங்களுக்கு தானம் கொடுத்து உதவுவது மூலமாகவும் தயவு செய்து எங்களுக்கு ஒத்துழைங்கள் என்று கேட்டுக்கொண்டு, எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க என்று கேட்டுக்கொண்டு அண்ணன் ஜெய்சங்கரிடம் செல்கிறோம். அண்ணா ஜெயஸ்ரீராம், வாழ்க வளமுடன். வாங்க, உள்ள வாங்க.
ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நம்ம கூட இது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம். ஓகே, ஓ, இப்ப இவங்க பண்ற பாட்டை பார்த்தா திராவிட மாடல் இப்ப என்ன பண்ணிருக்குன்னு சொல்றேன்.
ஆமா,
ஓகே, நீங்க உங்களுக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து சில கேள்விகள், ஓகே, அதை நான் சொல்லிடுறேன், நீங்க அப்புறம் டேக் ஆஃப் பண்ணிடுங்க. ஓகே, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம், இந்த அயோக்கியர்கள் என்ன செய்யறாங்கன்னா இந்த திராவிட மாடல்ங்கிற பேர்ல, ஓகே, இவனுங்க என்ன பண்றானுங்கன்னாக்க, இப்ப உங்க வீட்டுக்குள்ளவே எங்க வீட்டுக்குள்ள பேசிக்கிறாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன அப்படின்னா, அட பாவிகளா, கள்ளச்சாராயம் குடிச்சு சத்து போயிருக்காங்க, இவன் போய் அந்த டாஸ்மாக்ல போய் குடிச்சிருந்தா நல்லா இருந்திருப்பானே அப்படின்னு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நம்ம
கள்ளக்குறிச்சி சாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? வாங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா.
கள்ளக்குறிச்சி இந்த இறந்து போன அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். இது மிகப்பெரிய சோகமான சம்பவம். கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு மே மாதம் இதே போல மரக்காணம் செங்கல்பட்டு மாவட்டத்திலே 23 பேர்கள் இதே போல அப்பாவி கூலி தொழிலாளிகள் இதே போல கள்ளச்சாராயம் அருந்தி விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு பின்னாலே கிட்டத்தட்ட 2000 பேர்கள் கைது செய்யப்பட்டு வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. பல லட்சக்கணக்கான லிட்டர் சாராயம், கள்ளச்சாராயம் அளிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தன்னுடைய பதிவேட்டிலே தெரிவித்திருக்கிறது. அரசு தன்னுடைய பதிவேட்டிலே தெரிவித்திருக்கிறது. அதற்கு பின்னாலே நடந்த சட்டமன்ற விவாதங்களிலே அரசு அதை பதிவு செய்திருக்கிறது. ஒரு வருட காலத்திற்குள்ள மீண்டும் மிக கொடுமையான விஷயம், சம்பவம், மிக கொடுமையான சம்பவம். கிட்டத்தட்ட இன்றைக்கு 40 இப்பொழுது நடந்து கொண்டிருப்பதை சொல்கிறேன். அதற்கு பின்னால் உங்களுடைய கேள்விகளை கேளுங்கள், நான் பதில் சொல்கிறேன். கிட்டத்தட்ட 40, இதுவரை எனக்கு கிடைத்த தகவலின்படி 2 மணி நேரத்திற்கு முன்னால் வரை கிட்டத்தட்ட 40 அப்பாவி கூலி தொழிலாளிகள் இந்த விஷச்சாராயத்திலே கள்ளச்சாராயத்திலே குடித்து உயிரிழந்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற, இதற்கெல்லாம் இந்த காவல், இதெல்லாம் கண்காணிப்பது காவல்துறையுடைய வேலை, உளவுத்துறையுடைய வேலை, மாவட்ட நிர்வாகத்தினுடைய வேலை. அப்படிப்பட்டவர்களை கையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட மாடல் அரசு என்று பறைசாற்றி கொண்டிருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தார்மீக பொறுப்பு ஏற்று ராஜினாமா செய்ய வேண்டும் என்பதுதான் விஜயபாரத மக்கள் கட்சியின் சார்பாக எங்களுடைய கோரிக்கையாக இந்த தமிழக அரசுக்கு, ஸ்டாலினுக்கு வைக்க விரும்புகிறோம்.
ஆனா
இதற்கெல்லாம் காரணமா சொல்லுங்க.
இதுக்கு காரணம் நீங்க தான், உங்களை மாதிரி ஆட்கள் தான். நல்ல சாராயம் குடினா அதை போகாதேங்கிறீங்க. எல்சி இதுக்கு டாஸ்மாக்குக்கு. இப்ப இங்க கள்ள சாராயம் குடிச்சாக்க இதை சொல்றீங்களே, தப்பு யார் மேல?
இது ஆமாமா, தப்பு வந்து
நீங்களும் சேர்ந்து டாஸ்மாக்கை ப்ரமோட் பண்ணியிருந்தீங்கன்னா இங்க போயிருக்க மாட்டாங்கல்ல மக்கள்.
இங்க போயிருக்க மாட்டாங்க. தப்பு யாருதுன்னா தமிழ்நாட்டு மக்கள் இவர்களுக்கு மீண்டும் மீண்டும் வாக்களிக்கிறார்களே, அந்த தமிழ்நாட்டு மக்களை தான் தப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அறியாமையில் இருந்தாலும் பரவாயில்ல. இன்னைக்கு தமிழகத்தை பாரத தேச அளவில் தமிழகத்து மக்கள் கல்வித்துறையிலே சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறார்கள், தொழில்துறையிலே சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறார்கள், ஆன்மீகத்துறையிலே சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் செய்கின்ற மாயாஜால வித்தைக்கு கட்டுப்பட்டு தேர்தல் நேரங்களிலே அவர்கள் கொடுக்கின்ற பணத்திற்கு ஆசைப்பட்டு அல்லது மிரட்டலுக்கு ஆசைப்பட்டு உருட்டலுக்கு ஆசைப்பட்டு ஜாதிய ரீதியாக பிரிந்து அவர்கள் வாக்களிப்பதனால் வந்த வினைதான் இந்த அரசும் இந்த கள்ளச்சாராய படுகொலைகளும். இது மரணம் என்று சொல்லக்கூடாது, படுகொலைகள், கள்ளச்சாராயத்தால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது. என்ன விஷயம்னா, ஆமா நீங்க சொல்றது போல எல்லாரும் டாஸ்மார்க் கடைக்கு போயிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. என்ன பிரச்சனைன்னா, யாரு தமிழகத்திலே சாராய ஆலைகளினுடைய அதிபர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் TR Balu, Jagath Ratchagan, Sasikala, இவங்க 3 பேர் தான் சாராய தொழில் செய்கிறாங்க. அவங்க தான் மிகப்பெரிய லாபத்தை ஈட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதுல ஒரு பகுதி எந்த அரசு வருகிறதோ அந்த அரசு கொடுத்து விடுகிறார்கள். அதிமுக அரசு வந்தால் அதிமுகவுக்கு, திமுக அரசு வந்தால் திமுக கொடுத்து பங்கு போட்டு கொடுத்து விடுகிறார்கள். இவர்கள் பினாமிகள். இந்த 3 பேரும் தமிழ்நாட்டை நாசம் செய்கின்ற பினாமிகள். இதில் சசிகலாவுக்கு வாரிசே கிடையாது. இதுதான் உண்மை. அப்படி இருந்தும் அந்த அம்மாவுக்கு அவ்வளவு பெரிய பேராசை. டிஆர் இந்த பாலு இவனுங்க எல்லாம் இந்த சந்ததியை உருப்படாம போயிட போகுது. இதுதான் உண்மை. இந்த சந்ததிகள்லாம் இந்த
ஆனா ரொம்ப உணர்ச்சி வசப்படுறது முன்னாடி நான் உங்களை கவுண்டர் பண்ண போறேன். ஓகே, அதுக்கு அவங்க ஒண்டியா காரணம்.
இல்லைங்க, அது என்ன சொல்றேன் இருங்க, இது சொல்லி முடிச்சிடுறேன்.
இல்ல இல்ல, நான் ஒரே ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன் அண்ணா, என்னோட கேள்வி நான் சொல்லிடுறேன்.
நான் என்ன
நீங்க உணர்ச்சி வசப்படுறது சரியில்லைன்னு நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா ஒருத்தரை ஒண்டி நீங்க தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த கிராமத்துல 70% ஓட்டு திமுகவுக்கு போயிருக்கு,
பாத்தீங்களா எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயம் இது.
70% ஓட்டு திராவிடத்துக்கு போயிருக்கு. அப்படின்னாக்க
இருங்க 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 சொல்லி நான் முடிச்சிடுறேன். இதுல என்னன்னா, இவங்க எல்லாம் பெரிய லெவல்ல இருந்து சம்பாதிக்கிறாங்க. அடுத்த லெவல்ல இருக்கிற கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கு வருமானம் வேண்டும். இது திராவிட முன்னேற்ற கழக அரசு தலைமைக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி அவர்களுக்கு தெரிந்து அடிமட்டத்தில் இருக்கிற பொறுப்பாளர்களுக்கு பணம் சம்பாதிக்க அவர்கள் தெரிந்தும் தெரியாமல் போல நடந்து கொள்கிறார்கள். அவர்கள் என்ன பண்றா, பெரிய மட்டத்தில் இருக்கிறவன் சாராய தொழிற்சாலை வச்சுட்டு இருக்கான். அவங்ககிட்ட இருந்து திராவிட முன்னேற்ற கழக பெரிய பொறுப்பாளர்களா தேவையான பங்கு வாங்கி இருக்கான். ஆனா அடிமட்டத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பாளர் என்ன பண்ணுவான், எம்பி, எம்எல்ஏ, சேர்மன் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, அங்க வர பிடபிள்யூ ஒர்க்கு, அதுல வர கமிஷன் 40 விழுக்காடு கமிஷன். இன்னைக்கு எம்எல்ஏ ஃபண்டு அதுல 40 விழுக்காடு, எம்பி ஃபண்டு 40 விழுக்காடு, சேர்மன் அந்த பஞ்சாயத்து போர்டு சேர்மன் ஒர்க்கு இந்த பக்கம் இதெல்லாம் வந்து பிடபிள்யூ ஒர்க் எல்லாம் 40% ஒர்க் எடுத்துக்கிறாங்க. ஆனா அடிமட்டத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக உழைக்கிறானே அவனுக்கு என்ன செய்வது என்று சொன்னால், இது போல கள்ள சமூக விரோத செயல்களை அவங்களுக்கு விட்டு கொடுத்துறாங்க. இதான் இந்த ஒரு தெலுங்கு படத்துல சொல்லுவான், காக்கிநாடா உனக்கு, கோல்கொண்டா உனக்கு, அது உனக்கு, இது உனக்குன்னு. இப்படி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் ஒவ்வொரு விஷயத்தை ஒவ்வொருத்தருக்கு பிரிச்சு கொடுத்துறாங்க. அதுல இந்த சமூக விரோத செயல்கள் எல்லாம் அந்த கீழே அவர்களுடைய தொண்டரடி புடியெல்லாம் இருக்கா இல்லையா, கைத்தடிகள், அந்த சமூக விரோத செயல்களை செய்கிறான் இல்லையா, அந்த கைத்தடிகளுக்கு கொடுத்துறான். அந்த மாதிரி அது போல இருப்போம் தான் இந்த கோவிந்தன் என்பவன். இந்த கோவிந்தன் சாராயத்திற்கான அவன் அந்த பகுதியை சேர்ந்த தீவிர திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பாளர்.
கண்டிப்பா.
இதுதான் தமிழ்நாடு முழுக்க நடந்தது, அங்க மட்டும் நடக்கலைங்க.
ஓகே.
தமிழ்நாடு முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமட்ட பொறுப்பாளர்களுக்கு வருமானத்திற்கு என்ன செய்யணும்னா, மணல் நீ ஓட்டிக்கோ, கள்ளச்சாராயம் நீ பாத்துக்கோ, கஞ்சா குட்கா, ஏன் உலக அளவுல தமிழகத்தினுடைய மானத்தை வாங்கிய 2G ஊழல் செய்தவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் தான். உலக அளவில் இப்ப ஆஸ்திரேலியாவிலே இந்த போதைப் பொருளை பற்றி அதிகமாக பேசப்படுகின்ற விஷயமும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஜாபர் ஷேட்டு தான் பண்ணா. அதுக்கு முன்ன இதுல ராமேஸ்வரத்துல ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு இஸ்லாமியர் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களிடத்திலிருந்து கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. இதெல்லாம் காரணம் என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அவருடைய குடும்பம் சுகபோகமாக வாழ வேண்டும். ரெண்டாவது துரைமுருகன் அப்படி ஒவ்வொரு பகுதிக்கு எந்தெந்த கம்யூனிட்டி மெஜாரிட்டி கம்யூனிட்டி இருக்குதோ அந்தந்த கம்யூனிட்டியை சேர்ந்த தலைவர்களை வைத்துக் கொண்டு ஆட்சி செய்து அங்க அவர்களுக்கு தேவையான சுதந்திரத்தை கொடுத்து விட்டு அவர்கள் அவர்கள் இஷ்டத்துக்கு அங்கங்க அங்கங்க சமூக விரோதிகள் எல்லாம் கையில வச்சுட்டு தேர்தல் சமயங்களிலே மிரட்டி உருட்டி வாக்குகள் வாங்குவது அல்லது பணத்தை கொடுப்பதற்கு ஆட்களை தயார் செய்து வைத்துக் கொண்டிருப்பது.
இல்ல, கள்ளச்சாராயமே கொடுத்து அன்னைக்கு ஓட்டுக்கு அன்னைக்கு போட்டவங்களுக்கு கள்ளச்சாராயம் ஃப்ரீ.
இது ஆமா, கள்ளச்சாராயம் ஃப்ரீ, சாராயம் ஃப்ரீ, பணம் ஃப்ரீ. அப்படி போடலன்னா தர்ம அடி ஃப்ரீ, அடியம் ஃப்ரீ. அப்படி அவங்களை எதிர்த்து பேசினால் தர்ம அடியம் ஃப்ரீ. இது காரணம் என்ன என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பலவீனமான தலைமை. திராவிட முன்னேற்ற கழகம் யாரும் ஜெயலலிதா போல பலமான தலைமை கிடையாது. யாரையும் இவர்கள் கருணாநிதி, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினால் யாரையும் இவர்களை கட்டுப்படுத்த முடியாது. ஏன் என்று சொன்னால் அவர்களுக்கு அந்த
ஆனா நான் இங்க வந்து நேயர்களுக்காக ஒரு விஷயம் சொல்றேன். ஓகே, நீங்க அடுக்குறீங்க நிறைய நிறைய விஷயங்கள் இங்க நடக்குதுன்னு. நான் வந்து இவங்களுக்கு தெரிஞ்சது தெரியாமல் இருக்க ஒரு விஷயத்தை சொல்றேன். அதாவது நாங்க ஒரு ப்ராஜெக்ட் பண்றதுக்கு மும்பை போயிருந்தோம். Red light area. Okay, red light area என்பது வேசிகள் வாழும் இடம். ஓகே, தெரியாதவங்களுக்கு.
ஆமா,
ஓகே, ப்ராஸ்டிடியூஷன் நடக்கிற இடம். அங்க ப்ராஜெக்டுக்காக போனோம்.
ஆமா,
அங்க இருக்கிறதுல மெஜாரிட்டி வந்து தமிழ் பெண்கள். அதை வந்து சேலத்தை சேர்ந்தவர்.
வருத்தப்பட வேண்டிய விஷயம்.
ஓகே, சேலத்தை சேர்ந்தவர்கள் அந்த ட்ரக்ல வந்து கடத்தப்பட்டு அங்கிருந்து, ஏன்னா அந்த லாரி போகுது பாருங்க, அந்த டிரைவர் தூக்கி போட்டு விட்டுட்டு எல்லாம் அங்க கொண்டு போய் மும்பையில போய் விட்டுற வேண்டியது, வித்துற வேண்டியது.
ம் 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 ம்
ஓகே, அங்க இருக்கிறது மெஜாரிட்டி இருக்கிறது நம்ம ஊர் பொண்கள் தான் அங்க.
ம்
தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, இது எவ்வளவு பெரிய வருத்தப்பட வேண்டிய விஷயம்.
இத வந்து ஹியூமன் டிராபிகிங்.
எவ்வளவு பெரிய
இதுக்கு வந்து இது முன்னாடி தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது இந்தியாவிலேயே அதிக எய்ட்ஸ் உள்ள இடம் சேலம். அதுக்கு காரணம் இங்க இருந்து வர்றதுதான்.
இதுதான் இங்க இருந்து வர்றதுதான்.
எது? மும்பையில இருந்து இங்க இருந்து ஹியூமன் டிராபிக் ஆகி அங்க போய் அங்க இருந்து வந்து டிரான்ஸ்மிட் ஆகி போறது.
மும்பையில போய் அவங்க இங்கிருந்து தன்னுடைய வாழ்வாதாரத்தை தேடி மும்பைக்கு சென்றால் அங்கே இவர்களை எல்லாம்
வாழ்வாதாரத்தை தேடி இல்ல, இல்ல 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 பல பெண்கள் கடத்தப்படுகிறார்கள்.
கடத்தப்படுகிறார்கள், சமூக விரோத செயலுக்காக கடத்தப்படுகிறார்கள்.
ஓகே, லாரியில தூக்கி போட்டு போயிட வேண்டியது, அவ்வளவுதான்.
பாத்தீங்களா, இது எவ்வளவு வருத்தமா இருக்கு. இதே போலதான் 1989 கருணாநிதி ஆட்சிக்கு வந்த போது எம்ஜிஆருக்கு பின்னால், எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்னால் 14 ஆண்டுகள் வனவாசத்திற்கு பின்னால் கருணாநிதி ஆட்சிக்கு வந்த போது மும்பையில இருக்கிற தமிழ் பெண்களை எல்லாம் அழைத்து வந்து வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுக்கிறேன் என்று சொல்லி அவர்களை அங்கிருந்தவர்களை எல்லாம் ஒரு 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 ரயில்ல ஏற்றி வந்து சென்னையில இறக்க வச்சு அவங்கள போட்டோ எடுத்து அவங்கள வெளி உலகத்துக்கு அம்பலப்படுத்தியவர் கருணாநிதி அவர்கள். இதெல்லாம் அவங்க இந்த கருணாநிதி குடும்பத்தினுடைய அந்த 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 நடைமுறை இருக்கு பாருங்க, அது ஒரு வித்தியாசமான நடைமுறை. அது வந்து அவங்களுடைய குடும்பம் சுகபோகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக எதை வேண்டுமானாலும் அவர்கள் செய்வார்கள்.
எனக்கு ஒரு நிமிஷம்,
அவர்களுக்கு பேர் புகழ் வேண்டும் என்பதற்காக
எனக்கு ஒரு நிமிஷம். முடிச்சிருங்க.
சொல்லுங்க, பேர் புகழ் வேண்டும் என்பதற்காக எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். இப்பொழுது நடந்திருக்கிற இந்த பிரச்சனைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் முழு பொறுப்பு ஏற்க வேண்டும். இப்போ மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவரை டிரான்ஸ்பர் பண்றாங்க, அப்புறம் எஸ்பி உள்பட அனைவரையும் மாற்றிவிட இது சஸ்பெண்ட் செஞ்சிருக்காங்க. ஏன் இவங்களுக்கு தெரியாதா? ஒரு ஆண்டுக்கு முன்னால் கடந்த மே மாதம், கடந்த 2023 மே மாதம் செங்கல்பட்டு மரக்காணத்திலே 23 அப்பாவிகள் இருந்தார்களே, அதற்கு பின்னால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 2000 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு லட்சக்கணக்கான கள்ள சாராயம், லிட்டர் கள்ள சாராயம் அளிக்கப்பட்டது. இவர்களுக்கு எப்படி ஓரிரு நாளில் இதெல்லாம் எப்படி தெரிஞ்சிடும்? அப்ப இருந்த சைலேந்திர பாபு அதை பேட்டி கொடுக்கிறார். கொஞ்சம் கூட வெக்கம், கொஞ்சம் கூட அந்த கூச்ச சுபாவமே இல்லாமல் அதை பேட்டி கொடுக்கிறார். உடனடியாக நாங்கள் சமூக விரோதிகளை பிடித்து விட்டோம், கள்ள சாராயம். அப்போ இவர்களுக்கு தெரியாமல் அங்கே அவர்கள் 2000 இடங்களில் விட்டிருக்க முடியுமா? காவல்துறைக்கு தெரியாமல் இது நடந்திருக்குமா?
இதுல விசேஷமான கேள்வி என்னன்னா, இவங்க உண்மையிலேயே சமூக விரோதி கூட்டத்தை புடிச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு யார் சப்ளை பண்றது? அல்லது அப்பாவி மக்களை உள்ள புடிச்சு போட்டுவிட்டு சமூக விரோதிகளை வெளில விட்டாங்களா?
இப்ப யார் சப்ளை பண்றது?
நம்பரை காமிச்சு.
ஆமா, இல்ல இல்ல, அத நாங்க என்ன சொல்ல வரோம்னா, அப்போ ஒரு 6 மாசத்துக்கு அவர்களுக்கு எந்த விதமான சலுகையும் காட்டாமல் விட்டுவிட்டு அதற்கு பின்னால் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் தான் இந்த சமூக விரோத செயல்களை செய்கிறார்கள் அடிமட்டத்துல. அவர்களுக்கு மீண்டும் வருமானம் வேண்டும் என்று சொன்னால் அல்லது தேர்தலில் அவர்கள் வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் இதற்கு
அப்சல்யூட்லி நீங்க சொல்றது ரொம்ப உண்மையான தகவல். அதாவது வந்து காலங்கள் மாறி இருக்கின்றன. ஒரு வருஷத்துக்கு பின்னாடி பெயர்கள் மாறி இருக்கின்றன, குடும்பங்கள் மாறி இருக்கின்றன, மகர் செய்தி வந்து அதேதான்.
அவ்வளவுதான். ஆமா,
ஓகே, செய்தி அதேதான்.
அதேதான், அதே செய்தி தான்.
நான் இப்ப உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், நான் முக்கியமான கேள்வி, இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க, ஒரு நிமிஷம் டயத்துல சொல்லுங்க. அதாவது வந்து சிவகாசியில செத்து போனாக்க வெடி வெடிச்சு 1.5 லட்சம் 2 லட்சம், கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம். அந்தந்த கட்சியும் போட்டி போட்டு வரான். நான் 1 லட்சம் தரேங்கிறான், நான் 2 லட்சம் தரேங்கிறான். குடும்பத்துக்கு நல்ல ப்ராஃபிட் போல் இருக்கு இது.
இப்போ அந்த கள்ளச்சாராயம் யாரால் விற்கப்படுகிறது நல்லா புரிஞ்சுக்கிறீங்களா? அண்ணா திமுக திமுக இரண்டு அமைப்புகளை சேர்ந்த அடிமட்டத்தில் இருக்கிற பொறுப்பாளர்கள் வேறு வருமானத்திற்காக கட்சியினுடைய கட்சிக்கு தெரிந்தே, கட்சியுடைய தலைமைக்கு தெரிந்தே அவர்களுக்கு இதெல்லாம் பிரித்து கொடுக்கப்படுகிறது. நீங்க இதெல்லாம் பண்ணிக்கோங்கப்பா. அங்க இருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கு, அங்க இருக்கிற மாவட்டம்,
இல்ல இல்ல, நான் அதை பத்தி கேட்கல, நான் அதை பத்தி கேட்கல. அதாவது வேலை செஞ்சு உயிர் விட்ட, உழைச்சு உயிர் விட்டவனுக்கு 1.5 லட்சம் 2 லட்சம், கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனாக்க 10 லட்சம்.
ஆமா, அதை சொல்ல வரேன் நான், அதை சொல்ல வரேன். ஏன்னா அங்க நடத்துற சிவகாசியில தொழிற்சாலை நடத்துபவர்கள் ஒரு தனிப்பட்ட முதலாளி. ஆனால் இங்கே சாராய தொழிலை செய்பவர்கள் இவருடைய அடிமட்ட அறிவழிகள், அடிமை கைத்தடிகள். ஆகையால் அவர்கள் மீண்டும் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக அரசாங்கத்தினுடைய பணத்தை எடுத்து அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் கட்டுகின்ற வரி பணத்திலிருந்து சாதாரண ஒரு மனிதன் இருக்கிறான் என்று சொன்னால் அவன் வீட்டுக்கு ஒரு நெற்பூட்டி வரானா அதுல கூட வரி கட்டுறான். அவன் சாப்பிட்றதுக்கு ஏதாவது பருப்பு சமையல் வகைகள் வாங்கிறான்னா அதுலயும் வரி கட்டுறான், துணி வகைகள் வாங்கிறான்னா அதுலயும் வரி கட்டுறான். அப்படி சாதாரண மனிதர்கள் கட்டுகின்ற வரியை எடுத்து யாருக்கு கொடுக்கப்படுகிறது? கள்ளசாராய வியாபாரிகள் பாதிக்காமல் இருப்பதற்காக அந்த நிதி கொடுக்கப்படுகிறது. அதனாலதான் 10 லட்சம் சொல்றான்.
அப்சல்யூட்லி. நான் வந்து இதுல 2 கேள்வி இருக்கு எனக்கு.
அவன் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவான்னு சொல்றாரு.
ஓகே,
யாரு? முதல்வர் ஸ்டாலின் சொல்றாரு, இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்பட வேண்டும். யாரை ஒடுக்குறீங்க? யாரை ஒடுக்குறீங்க நீங்க? சவுக்கு சங்கரை தூக்கி 3 வருஷமா உள்ள 3 மாசமா உள்ள வச்சுட்டு இருக்கீங்க. ஒரு சாதாரண யூடியூப்ல பேசினாருன்றதுக்காக.
அவர் பாவம் இறங்கின ஜீப்ல இருந்து ஏற முடியல, கையை நடுங்குது அவருக்கு.
ஆமா, அது சவுக்கு சங்கரை தூக்கி நீதித்துறை கூட என்ன செய்யுதுன்னே தெரியல. வியப்பா இருக்குது, அதிர்ச்சியா இருக்குது, ஆச்சரியமா இருக்குது. அவர் சவுக்கு சங்கர் சொல்றாரு, நான் துர்கா ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை பற்றி விரிவாக பேசினேன், அதற்காக தான் நான் கைது செய்யப்பட்டிருக்கிறேன், அதற்கு வேறு சாயம் பூசியிருக்கிறார்கள் என்று சொல்கிறார். அவர் ரொம்ப காவல்துறை அதிகாரிகளை பற்றி பேசியிருக்கக்கூடாது, பெண்களை பற்றி பேசுவார். ஏன்னா அவங்களும் நம்முடைய தாய்மார்கள் தான், அவங்களும் நம்முடைய சகோதரிகள் தான், அவர்களை பற்றி பேசியிருக்கக்கூடாது.
அவர் நினைச்சிருப்பாரு திமுக ஆட்சியில வந்து இடுப்ப கிள்ளினாக்க பிரைஸ் கிடைக்கும்னு பாவம்.
ஆமா, அது கூட நடந்திருக்கு. அது திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்க வேண்டும். அப்படி நீ இருப்பு கிள்றது கூட எங்க இருக்கணும்னா திமுக இருக்கணும். அப்படி நீ வந்து கற்பழிக்கிறது கூட எங்க இருக்கணும்னா திமுக இருக்கணும். அப்படி மோசமா பேசுறதுக்கு எங்க இருக்கணும்னா திமுக இருக்கணும். இந்த ஆட்சிக்கு மக்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த ஆட்சிக்கு கண்டிப்பாக மக்கள் சாவுமணி அடிக்கத்தான் போகிறார்கள்.
பட்
அதை இந்த தமிழகம், இந்த பாரத தேசம், உலகமே பார்க்கத்தான் போகிறது. நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க.
அதாவது கண்டிப்பா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்கள்ட்ட. அதாவது வந்து இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா புருஷன் பொண்டாட்டிட்ட சண்டை போட்டாக்க பொண்டாட்டி சொல்லுவா போல் இருக்கு, நீ வந்து கள்ளச்சாராயம் குடி, நானே உனக்கு வாங்கி தரேன், நீ பைசா பைசான்னு கேட்காத அப்படின்னு இருந்தாலும் மண்டையை போட்டுருவான் அப்படின்னு சொல்றாங்க.
உண்மை அவங்களே வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க மாத்திருது.
அதோட இங்க பாருங்க, ஆனா நான் கேள்வியை முடிச்சிடறேன். அதாவது 10 லட்சம் திமுக கொடுக்குது, இப்ப நியூஸ் வந்திருக்கு பாஜக 1 லட்சம் கொடுக்க போதான் எல்லாருக்கும். ஓகே, நீங்க வந்து அதை விட்டுட்டு பேசுறீங்கல்ல, அதை மட்டும் நீங்க கவர் பண்ண மாட்டேங்கிறீங்களே, விபூதி போட்டு வச்சிருக்கிறதுனாலயா?
பாய் இல்ல இல்ல அப்படி இல்ல. பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய கட்சி பணத்திலிருந்து கொடுக்கிறார்கள். அறிந்தோ அறியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ மக்கள் பாதிப்புக்கு உள்ளாயிருப்பது பொதுமக்கள். ஆனால் இதனால் லாபம் அடைந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள். ஆகையால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி 1 லட்சம் தன்னுடைய கட்சி நிதியிலிருந்து கொடுக்கிறது என்பதை இங்கே தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி கொடுக்குதுன்னா அரசாங்கத்துடைய பணத்தை எடுத்து கொடுக்கல, கட்சி நிதியிலிருந்து கொடுக்குறாங்க.
அவங்க அரசாங்கத்துல இருந்து எல்லாத்தையும் கொடுத்துருப்பாங்க.
ஆனா ஏன் கொடுக்குறாங்கன்னா, இல்ல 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 ஏன் கொடுக்குறாங்கன்னா பாதிக்கப்பட்டவர்கள் அப்பாவிகள்.
ம்.
ஆனால் பாதிப்பை உருவாக்கியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பாளர்கள்.
ம். ம்.
இது ஆனா அவன் ஏன் கொடுக்குற, திமுக ஏன் கொடுக்குறான், அரசியல் இருந்து எடுத்து கொடுக்குறான்னா, இதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வருகின்ற ஆட்சி கண்டிப்பாக இந்துத்துவத்தினுடைய ஆட்சியாக தமிழகத்திலே மலரும். அப்பொழுது கடந்த ஆண்டு நடைபெற்ற சாராய சாவுகளுக்கு கொடுக்கப்பட்ட நிதி, இந்த ஆண்டு இவர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிற நிதி, இதற்கு ஒரு விசாரணை கமிஷன் அமைத்து இதனுடைய உள்நோக்கத்தை வெளியே கொண்டு வந்து அதை வெட்ட வெளிச்சமாக பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பா நிறைவேற்றுவார்கள் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அருமை தம்பி அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்தை முன்வைத்திருக்கிறார்கள். இது தொடர்ந்து நடைபெறுகிற காரணத்தினால் இதற்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே நிலைப்பாட்டை தான் என்னை சார்ந்த விஜயபாரத மக்கள் கட்சி சார்பாகவும் மத்திய மாநில அரசுகளை பார்த்து கேட்டு, மடியில கனம் இருந்தால் வழியில் பயம் இருக்கும். உனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு மடியிலே கனமில்லை என்று சொன்னால் சிபிஐ விசாரணை அவர் கோர வேண்டும். சிபிஐக்கு இதை சிபிசிஐடிக்கு மாற்றக்கூடாது, சிபிஐக்கு மாற்றி இந்த விசாரணையை, இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு இருந்து எடுத்து சிபிஐக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று விஜயபாரத மக்கள் கட்சி சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் உங்கள் மூலமாக.
ஒரு லாஸ்ட் கொஸ்டின். ஓகே, அதாவது இப்ப நம்ம இந்த பெரியார் தத்துவங்கிறானுங்க, இந்த தாடிக்காரன் இருக்கானே, கோயிலுக்கு முன்னாலாம் வச்சிருக்கானுங்க இவனுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகே, ஈவே ராமசாமி இவனோட ஒரு நிமிஷம், நான் ஒரே ஒரு நிமிஷம் கேட்டுறேன், கேள்வி கேட்டுறேன்.
ஆமா ஆமா ஆமா. இல்ல இல்ல, பெரியார் வந்து
அதாவது மாலை போட்டவன் தண்ணி அடிக்க மாட்டேங்கிறான் மெஜாரிட்டி. இப்ப இவங்கெல்லாம் வந்து அடிமையாக்கிறதுல வேற விஷயம்.
ம்
ஓகே, சபரிமலைக்கு மாலை போட்டா தண்ணி அடிக்க மாட்டேங்கிறான், அதனால மாலை போட்டா இவங்களுக்கு நஷ்டம்.
ம் ம்
கோயில்ல போய் பூஜை பண்றவன் இன்னைக்கு விசேஷ நாள் நான் தண்ணி அடிக்க மாட்டேங்கிறான், அது இவனுக்கு நஷ்டம்.
ம் ம் ம்
ஓகே, சோ இவனுக்கு வந்து இந்த சாராய பிசினஸ் வந்து நல்லா இருக்கணும்னாக்க கோயிலுக்கு போகாம, மத ரீதியான சடங்குகள் செய்யாம, வீட்டோட இணைந்து இல்லாம, அன்பு அரவணைப்போட குடும்பம் நடத்தாம இருந்தா தான் இவங்களுக்கு குடும்பம் நடக்கும்.
ம் ம் ம்
இதுதானே பெரியார் தத்துவம். அந்த தாடிக்கார தத்துவத்தை இப்ப உங்கள்கிட்ட லாஸ்ட் கொஸ்டின் தான் என்ன இதான், அதாவது தாடிக்கார தத்துவம்.
இல்ல இல்ல, அது இல்ல இல்ல, அதெல்லாம் நீங்க
ஓகே,
தாடிக்க
திராவிட மாடல் கள்ளச்சாராயம், இது மூணுத்தையும் எப்படி பாக்குறீங்க?
இவரு இல்ல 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 இல்ல, நாங்க வந்து பெரியார் அப்படின்னே சொல்லிடலாம். ஏன்னா ஈவே ராமசாமின்னா அது நம்ம பகவான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி குறிக்கிறது. அதனால நான் எப்பயுமே பெரியார்னே சொல்லிடுறது. ஏன்னா பெரியார் சிலை உடைப்பு விவகாரத்திலே நான் வழக்கிலே இருந்து கொண்டிருக்கிறேன். இன்னமும் நான் ஸ்ரீரங்கம் கோயில் எதிர்க்க
நீங்க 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 அவளை எப்படி வேணா சொல்லிக்கங்க, நாங்க வந்து தாடிக்காரன்னு சொல்லிக்கிறோம்.
கரெக்ட்.
ஓகே, இது என்னோட தனிப்பட்ட, ஏன்னா எனக்கு பெரிய கிடையாது, எங்க வீட்டுல இருக்க பெரியவங்க இருக்காங்க.
தாடிக்காரனா ஆமா, அது நம்ம பெரியார். இவங்கெல்லாம் ஆன்மீக பெரியார், இவர் அயோக்கிய பெரியார், அவங்க எல்லாம் ஆன்மீக பெரியார். பெரியார்ல ரெண்டா பிரிச்சிடணும். நம்ம வீட்டுல இருக்கிறவங்க காஞ்சி மகா பெரியோர் எல்லாம் பெரியார், ஆன்மீக பெரியோர் அவங்க எல்லாம். இவங்க அயோக்கிய பெரியோர். அப்பேற்பட்ட அவரே ஒரு சில நேரங்கள்ல மது விலக்கை கடுமையாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று காந்தியடிகள் உத்தரவிட்ட பொழுது அவருடைய தோப்பிலே இருந்த கிட்டத்தட்ட ஒரு 4.5 ஏக்கர் நிலத்தில இருந்த தென்னை மரத்தை எல்லாம் வெட்டி சாய்த்திருப்பதாக வரலாறு சொல்லப்படுகிறது. அவர் இந்த விஷயத்தை அவர் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதே அந்த பெரியார் கூட இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார். எந்த விஷயத்தை?
அதான்
மது விஷயத்தை.
இதுல ஒரு சின்ன கேள்வி, நான் கடைசி கேள்வின்னு சொன்னேன். இதுல ஒரு சின்ன கேள்வி. அதாவது ஒரு காலத்துல வந்து முத்துவேல் கருணாநிதி சொல்றாரு, நான் ஏன் தெரியுமா இந்த ஆலைகள் எல்லாம் திறந்து விட்டேன், சாராய கடையெல்லாம் ஏன் தெரியுமா இங்க திறந்து விட்டேன், ஏன்னா கள்ள சாராயம் விற்கக்கூடாது, இங்க கள்ள சாராயத்தினால சாவு வருது, அதனாலதான் இந்த ஆலைகளை திறந்து விட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு முத்துவேல் கருணாநிதி. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஓகே, இப்ப இந்த ஆலைகள்லாம் எங்க பார்த்தாலும் தெருவுக்கு தெரு கடை, ஸ்கூல் பக்கத்துல கடை, சாராய கடை, கோயில் பக்கத்துல சாராய கடை, எங்க பார்த்தாலும் சாராய ஆலை, இதெல்லாம் இருந்தும் இவங்க அப்பன் சொன்னதுக்கு விரோதமா இது மாதிரி சாவுகள் நடக்குது.
ஆமா, கோயில் பக்கத்துல சாராய கடை. ம் ம்
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதுதாங்க, இதுதாங்க விஷயம். நான் தான் இதுக்குதான் இவ்வளவு நேரம் விளக்கமா சொன்னது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடிமட்ட பொறுப்பாளர்களுக்கு, சமூக விரோதிகளுக்கு தேவையான வருமானத்திற்காக தான் கள்ளச்சாராயத்தை அவர்கள் நேரடியாகவே அனுமதிக்கிறார்கள், தெரிந்தே அனுமதிக்கிறார்கள். அந்த இடத்துல கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது. இதுல மஸ்தான் என்ற ஒரு அமைச்சரே போன முறை சம்பந்தப்பட்டிருந்தாரு, அதை பற்றி பேசினார்களே, அதை பற்றி சட்டமன்றத்திலே பேசப்பட்டதே. இப்பதானே அவரை மாவட்ட செயலாளர் எடுத்தாங்க. மஸ்தான் என்ற அமைச்சரா சம்பந்தப்பட்டிருக்காரு. அடிமட்டத்தில் நீங்க நிறைய பேர் என்னால் பட்டியலிட முடியும். தமிழகத்திலே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே மிகப்பெரிய பொறுப்பாளர்கள் எல்லாம் அடிமட்டத்திலே சாராயம் காய்ச்சி கொண்டிருந்தவர்கள், சாராயம் விற்று கொண்டிருந்தவர்கள் தான் இன்னைக்கு எம்எல்ஏவா, மினிஸ்டரா, எம்எல்ஏவா நிறைய பேர் இருக்காங்க.
நீங்க இதை பத்தி
கிட்டத்தட்ட ஒரு பெரிய பட்டியலே இருக்கு தமிழ்நாட்டுல.
ரொம்ப பேசாதீங்க, உங்களை சவுக்கு சங்கர் மாதிரி உள்ள புடிச்சு போட்டு போறாங்க.
அதை பத்தி கவலை இல்லை. நாங்கெல்லாம் அதெல்லாம் சிறைவாசத்தை எல்லாம் சந்தித்தவர்கள். மக்களுக்காக, ஒரு நீதிக்காக, நேர்மைக்காக அப்படி எங்களை எல்லாம் சிறை வைத்தார்கள் என்று சொன்னால், நான் என்னை சிறைப்படுத்தும் பொழுது நான் தினமும் காலை விடிய காலை 4 மணிக்கு புழல் சிறையிலே எழுந்து உக்காந்துக்குவேன். அந்த விஷயத்தை சொல்றேங்க, ராமநாமத்தை சொல்லிட்டே இருப்பேன். இந்த கருணாநிதி இதுக்கு மேல இதுதான் அவன் வந்திருக்கிற கடைசி முதலமைச்சரா இருக்கணும், இதற்கு மேல அவர் முதலமைச்சராக வரக்கூடாது அப்படின்னு நான் வேண்டுகோள் வைத்தேன். கடைசி வரைக்கும் அவர் முதலமைச்சர், அதுக்கு பின்னால் அவர் முதலமைச்சர் வரவே முடியல. அந்த 90 சீட்டு கூட பாட்டாளி மக்கள் கட்சி அப்பப்ப ராமதாஸ் வந்து அவருக்கு பிரச்சனை கொடுத்து கொண்டே இருந்தார். ஆகையால் எங்களை எல்லாம் சிறைவசப்படுத்தினால் சவுக்கு சங்கர் மாதிரி நாங்க போய் கஞ்சா அடிச்சுட்டு உள்ள உட்காந்துருக்க மாட்டோம். நாங்க உட்காந்து பகவானை நினைச்சு தியானம் பண்ணுவோம், பகவானை நினைச்சு நாங்க நாம ஜபம் பண்ணிட்டு இருப்போம். எங்களுடைய கோரிக்கைகள் ஏற்கப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியும், கருணாநிதியும் கருணாநிதி குடும்பமும் வேரோடும் வேறு அடி மண்ணோடும் கண்டிப்பாக தமிழகத்திலே இருந்து தூக்கி எறியப்படுவார்கள் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடும் வேண்டாம். இதுதான் என்னுடைய பதில் அவர்களுக்கு.
அண்ணா நன்றி, ரொம்ப அண்ணா ரொம்ப நன்றி. நான் நண்பர்களே, நீங்க
கடைசியாக கடைசியாக கடைசியா கடைசியாக எங்க விஜயபாரத மக்கள் கட்சி சார்பாக ஒரு கோரிக்கையை, உண்மையாகவே நேர்மையான ஸ்டாலினாக இருந்தால் இந்த கோரிக்கையை பரிசீலனை செய்து உடனடியாக அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த கள்ள உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொன்னால், உங்கள் மடியிலே கனமில்லை என்று சொன்னால், இந்த வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று விஜயபாரத மக்கள் கட்சி சார்பாக தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதெல்லாம் பண்ண மாட்டோம். அதெல்லாம் பண்ண மாட்டோம். ஓகே, நீங்க எவ்வளவு வேணா கேளுங்க. ஓகே நண்பர்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ணன் ஜெய்சங்கர் கூறுகிறார், பேசினதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கள்ளச்சாராயம், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தில் சாவு, முதல்ல அவர் சொன்ன மாதிரி அந்த ஆன்மாக்கள் சாந்தி அடைய நம்ம வந்து வேண்டிப்போம். ஓகே, 70% மேல அவங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க என்பதை மறந்து விடாதீர்கள். இதுக்காக தான் ஓட்டு போட்டாங்க. ஓகே, திராவிட மாடல் அயோக்கிய பெரியவர்னு இவர் சொல்றார். நான் வந்து தாடிக்காரங்கிறேன், இவர் சொல்ற பெரியவர்ல ரெண்டு விதம், அயோக்கிய பெரியவர், ஆன்மீக பெரியவர். அயோக்கிய பெரியவனோட தத்துவம். ஓகே, இது எப்படி சாமி இல்லைன்னு சொல்றது மூலமா இந்த திராவிட மாடல் இம்ப்ளிமெண்ட் ஆகுது அப்படிங்கிற கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா உங்க கருத்துல பதிவு பண்ணுங்க. இங்கே நம்ம பாக்கிறதுக்கு ரொம்ப ஆவலோடு இருக்கிறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா,
ஹரே கிருஷ்ணா.
ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.